ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பத்தூரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
இன்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த மின் கட்டண உயர்வுக்கு அதிமுக ஆட்சி கின்ற பொழுது உதய் மின் திட்டத்திற்கு கையெழுத்து போட்ட காரணத்தினால்தான் மின் கட்டண உயர்வு ஏற்பட்டது என்று ஒரு பொய்யான அவதூறான செய்தியை பரப்பி வருகிறார். அதை உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு எடுத்து வைக்கின்ற கடமை எங்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே அதை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். இந்த உதய் மின் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாநிலம் மத்திய அரசோட ஒப்பந்தம் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசு மட்டும் ஒப்பந்தம் செய்யாமல் இருந்தோம். அதில் பல்வேறு பிரச்சனைகள். அது ரெண்டு முக்கியமான பிரச்சனை. 3 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்த வேண்டும். நாங்கள் சம்மதிக்கல. அந்த நிபந்தனையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அதை ரத்து செய்தார்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம், அதை அந்த நிபந்தனையை ரத்து செய்தார்கள். மீண்டும் விவசாயிகள் மின் மோட்டார் அதற்கு மீட்டர் பொருத்த வேண்டும் என்று நிபந்தனை இருந்தது. அந்த நிபந்தனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அதையும் ரத்து செஞ்சிட்டாங்க. ஆக 2 நிபந்தனைகள் முக்கியமான நிபந்தனை. ஒன்று, 3 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டண உயர்வு நாம் கேட்டுக்கொண்டனுங்க, மத்திய அரசு ஒத்துக்கொண்டு அந்த நிபந்தனையை ரத்து செய்தது. மற்றொன்று, விவசாயிகளுடைய பம்பு செட்டுக்கு மீட்டர் பொருத்துவது, அதையும் நாம் கேட்டுக்கொண்டது கிணங்க மத்திய அரசு அந்த நிபந்தனை ஏற்றுக்கொண்டு ரத்து செய்தது. இரண்டையும் ஒத்துக்கொண்ட காரணத்தினால்தான் உதய திட்டத்திற்கு நாம் கையெழுத்திட்டோம். இதுதான் உண்மை. அதுக்கு பிறகு 2017 உதய திட்டத்துக்கு நாம் கையெழுத்து போட்டு விட்டோம். 2017-18 அதிமுக அரசாங்கம், 18-19 அதிமுக அரசாங்கம், 19-20 அதிமுக அரசாங்கம், 20-21 அதிமுக அரசாங்கம். 4 ஆண்டு காலம் அதிமுக அரசாங்கம் மின் கட்டணத்தை உயர்த்தணுமா? உயர்த்தல. 4 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மின் கட்டணத்தை உயர்த்தல. இப்ப விடியா திமுக அரசு மின் கட்டணத்தை உயர்த்திட்டு எங்க அரசு மீது பழி சுமத்துவது நியாயமா? மக்களை மடைமாற்றம் செய்து மக்களை திரித்து பேசி மக்களை நம்ப வைக்க முயற்சிக்கின்ற அரசுதான் திராவிட மாடல் அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா இடத்திலையுமே ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை, எல்லா துறையிலும் ஊழல். ஒரே ஒரு உதாரணம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு மதுரை மாநகராட்சியில் 150 கோடி சொத்து வரியில ஊழல் செய்யப்பட்டதாக, முறைகேடு நடந்ததாக திமுக அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு தரப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி, இப்படி பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் செய்ததின் விளைவு இன்றைக்கு வேறு வழி இல்லாம திமுக அரசாங்கம் அதிலே ஆய்வு செய்யப்பட்டு அந்த முறைகேடுகள் நடைபெற்றதாக அவர்களே ஒத்துக்கொண்டு பல அதிகாரிகள், மாநகராட்சியிலே பணிபுரிந்த பல அதிகாரிகள் இன்றைய தினம் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல திமுக மண்டல குழு தலைவர்கள் 5 பேர் ராஜினாமா செய்திருக்கின்றார். நிலைக்குழு உறுப்பினர் 2 பேர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் மதுரை மாநகராட்சி மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மதுரையினுடைய மாநகராட்சி மேயர் அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. யார் ஊழல் செய்தது? திமுக. திமுக ஊழல் செஞ்சது உண்மைதானே? இந்த திமுக ஆட்சியில திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அந்த முறைகேடு நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார்கள். இன்றைய தினம் மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். பல கட்சி சேர்ந்த திமுக கட்சி சேர்ந்த மண்டல குழு தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. நாம சொன்னது உண்மைதானே? இதுவரைக்கும் நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்லி வந்தேன், திமுக ஆட்சியில் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஊழல் முறைகேடு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு அதை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னவுடன் திராவிட மாடல் அரசு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் பயந்து போய் வேக வேகமா இந்த முறைகேடு நடைபெற்றது என்று ஒத்துக்கொண்டு அவருடைய ஆட்சியில அவருடைய கட்சிக்காரரையே கைது செய்கின்ற அவலம் தமிழகத்திலே அரங்கேறுகின்றது. ஆக எதிர்கட்சி சொன்ன குற்றச்சாட்டு உண்மையாகிவிட்டதல்ல, உண்மைதானே? அதே போல திருநெல்வேலி மேயருக்கும் திமுக கவுன்சிலருக்கும் பிரச்சனை, அங்கேயும் பங்கு பிரிவுல பிரச்சனை, நம்பிக்கையில்லா தீர்மானம் யாரு கொண்டாரா? திமுக கவுன்சிலரே நம்பிக்கையில்லா தீர்மானம் திமுக மேயர் மேல, திருநெல்வேலி மேயர் மேல கொண்டாடுறாங்க, அங்க ஊழல். அதே போல காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற திமுக மேயர் மீது திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறாங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.